பார்த்துட்டு தாங்க இருக்கேன் அதையும்.
அதாவது இந்த டார்வினுடைய கொள்கையை 5 கொள்கை எழுதியிருக்கோம் பாருங்க. அதுவும் வெங்கடேசன் டார்வின் கொள்கையை பேசுறாருல்ல, அதையும் இயற்கை தேர்வு முறை பற்றி அவர் சொல்றாரு.
ம்.
இங்கிலீஷ்லயும் போட்டிருப்போம். இங்கிலீஷ்ல இருக்க நல்லா இருக்கும் பாருங்க. தமிழ்ல கூட டிரான்ஸ்லேட்டிங் கொஞ்சம் கொஞ்சம் தப்பு தப்பா இருக்கும். இங்கிலீஷ்ல கூட நல்லா பாருங்க, எது புரிஞ்சாலும் சரியே. அது போக ஃப்ரீ ரெடிக்கலை கூட போட்டிருப்பேன். இன்னைக்கு 2-3 ஃப்ரீ ரெடிக்கலை கூட ஆங்கிலத்தில் தமிழ்லையும் போட்டிருக்கேன். அது போக மூளையினுடைய சிறப்பு செயல்பாடு, quantum speed, knowledge is quantum speed, quantum ஸ்பீடில் பாயக்கூடிய தன்மை, குவாண்டம் ஸ்பீடில் எப்படி இந்த மூளை வேலை செய்யுது. அதாவது இந்த இந்த ஸ்கொயர் ரூட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம பள்ளிக்கூடத்தில் படிக்கிறப்ப ஸ்கொயர் ரூட்டை பற்றி படிப்போம். அதனுடைய வேகம் என்ன, இருமடி ஸ்கொயர் ரூட்னா இருமடி வேகம். 200வது மூலத்தினுடைய 200வது மூலம்னா உங்களுக்கு 200வது இலக்கமிட்ட எண்ணின்
ஆ, இப்ப நான் படிச்சதுல எனக்கு ஒரே ஒரு கிராஸ் ரெஃபரன்ஸ் என் மைண்டுக்கு என்ன வருதுன்னா, இந்த மான் வச்சுக்கலாம் இல்லையா? அந்த மான் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கழுத்து வந்து சின்னதா இருக்கு. அப்ப அதை சாப்பிடும்போது அதற்குரிய இலைதழைகள் கிடைக்காத போது அது மானுடைய தொண்டை கழுத்து பகுதி நீட்டமா வளர்ந்துருது.
ம்
அதுதான் இந்த ஜிராஃபின்ஸ் ஒட்டகச்சிவிங்கின்றோம் பாத்தீங்களா?
ஆ ஆ
எப்படி வந்து அது அது வந்து பரிணாமம் அடுத்த பரிமாணத்துக்கு போயிட்டு தன்னோட கழுத்தை மட்டும் நீட்டிக்குது.
ஆ ஆ ஆ
அதுதான் அந்த ஜிராஃபியா மாறுது. இப்ப நான் படிக்கும் பொழுது அந்த கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி தன்னைய வந்து அது மாத்திக்குது பாருங்க.
ஆ
இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்ப நம்ம 6ஆம் அறிவுல இருக்கோம்.
ஆ
இப்ப 7ஆம் அறிவை நோக்கி நம்ம நகரும் பொழுது தேவையில்லாத உபரி பாகங்கள் நமக்கு தேவையில்லாம போறதுக்கான அந்த வாய்ப்பும் ஏற்படலாம்.
ஆ ம் ம் கரெக்ட். சரி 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 சரி.
விண்வெளிக்கு போய் நம்ம சேரும் பொழுது பாத்தீங்கன்னா சில இதுகள் நமக்கு தேவைப்படாது இல்லையா?
ம்
சோ அப்ப அந்த வேதியியல் மாற்றம் நமக்குள்ள ஏற்படலாம்.
ஆமா.
எப்படி அந்த மான்ல இருந்து அந்த ஒட்டகச்சிவிங்கி அப்படின்ற அந்த இனம், மானும் ஒட்டகச்சிவிங்கியும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம் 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 அருமை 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 அருமை. ஆ ஆ ஆ ஆ அவ்வளவுதான்.
அதுதான் எனக்கு புரிஞ்சுதுங்க. அதுதான் எனக்கு அந்த டார்வின் இப்ப நீங்க சொன்னதை வச்சு பாத்தீங்கன்னா எனக்கு அந்த ரெஃபரன்ஸ் பார்க்கணும்னு தோணுச்சு.
எவ்வளவு அறிவு நுட்பத்தில் அவரை டார்வின் கஷ்டப்பட்டிருக்காரு பாருங்க. டார்வின் அவருக்கு இணையாக இன்னொரு விஞ்ஞானி வந்தாரு. அவரு சர் ரசல் வாலஸ்ன்னு பேரு. அவரும் வந்து இங்கிலாந்து நாட்டை சர் ரசல் வாலஸ்னு மிகப்பெரிய விஞ்ஞானி. அவரும் அதே காலகட்டத்தில் தான். வேற என்ன அதுல புரிஞ்சுக்கிறீங்க? டார்வின் சித்தாந்தத்துல அருமையான சித்தாந்தம். இது எங்கிருந்து எடுத்த மானை பற்றி எங்கிருந்து எடுத்தீங்க? நீங்களே யோசிச்சீங்களா? மானை பற்றி அருமையான சிந்தனை. இப்படித்தான் என்ன ஒரு ஒப்புமை.
அது இது எப்பயோ படிச்சது. பட் ஆனா இதை படிக்கும் பொழுது அந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு ஞாபகம் வருது. எப்பயோ படிச்சிருக்கேன் நான். எப்படி வந்து மான் வந்து அந்த ஒட்டகச்சிவிங்கியா மாறுது அப்படின்ற அந்த இன்ஃபர்மேஷன் பாத்தீங்கன்னா, மானும் ஒட்டகச்சிவிங்கி கிட்டத்தட்ட ஒன்னே ஒண்ணுதான், ஒரே மாதிரியான ஒரு ஃபேமிலி தான்.
ம் ம்
இதுவும் பாத்தீங்கன்னா அதே சாந்தமான ஒரு குணம், ஆனா ஸ்பீடா ஓடாது.
ம்.
மான் ஸ்பீடா ஓடும். அது ஸ்பீடா ஓடாது அவ்வளோ ஹைட்டா இருக்கிறதுனால. பட் ஆனா அந்த இலைதழைகள் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய மரங்கள்ல இருக்கிற கீழே இருக்கிற இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருச்சு.
ஆ. ம்.
அப்ப மேல இருக்கிறத சாப்பிடவே இல்லை இல்லையா? அப்ப அண்ணாந்து பார்க்கும்போது மேல மரங்கள் இருக்கு.
ஆமா. ம். ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய ஃபுட்ஸ் கிடைக்கும் அதுக்கு, இலைதழைகளை சாப்பிடறதுக்கு.
ரெண்டாவது வந்து புரியுது புரியுது. அது மிகப்பெரிய உயரமா மாறும். அது நீங்க பாத்தீங்கன்னா ஒட்டகம் அப்படித்தான். அதே ஒட்டகத்திலிருந்து மாறுபட்டு அது சிற்றினம் தான் பேரினமா மாறும். ஒட்டகமும் அந்த மாதிரி முயற்சி பண்ணி தான் மாறுச்சு. ஒட்டகம் ஒட்டகச்சிவிங்கின்னு சொல்லுவாங்க. ஒட்டகம் ஒட்டகச்சிவிங்கி. இந்த ஒட்டகம் தான் கீழே இருக்கிற புல்லெல்லாம் சாப்பிட்டு பழகுச்சு. ரெண்டாவது அது அப்படியே கழுத்து நீட்டி நீட்டி வளர்க்க பயங்கரமான வளர்த்தியா போயிடுது. ஒரு உத விட்டுதுன்னா சிங்கமே எங்கேயோ போய் விழுகும். அந்த அளவுக்கு அவ்வளவு சீக்கிரம் போய் ஒட்டகச்சிவிங்களை இது கடிச்சு சாப்பிட முடியாது. ஏன்னா உயரம் பயங்கரமான உயரம். அதை பின்னாடி காயப்படுத்தி கடைசியில 10 15 சிங்கம் சேர்ந்து காயம் பண்ணி காலை சாவடிச்சே கீழே விழுந்து அப்புறம் தான் சாகடிக்கும். நேரடியாக ஒரு சிங்கம்லாம் போய் ஒட்டகச்சிவிங்கிட்ட போக முடியாது. ஏன்னா அது கழுத்து தான் பிடிச்சி பழக்கம். அது கழுத்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது பனை மரத்து உயரத்தில் இருக்குது, ஒன்று கிட்ட போக முடியாது. அதனால பெரும்பாலும் ஒரு உத விட்டுச்சுன்னா பகுடுகள்லாம் கண்டே போயிடும். ஒரு உதையில சிக்கிடுச்சுன்னு வச்சுக்க சிங்கம் அப்படி தாடையே 200 கிலோ அடி விழுகும். 200 கிலோ அடின்னா சாதாரணமாகும், அப்படி பகுடு தெரிச்சிட்டு போயிடும். அதனால அவ்வளவு சீக்கிரத்துல அதே ஒட்டகச்சிவிங்கிற குட்டிகளை போட்டு எறியும். அது நாலஞ்சு சேர்ந்து ரவுண்டு கட்டி அடிக்கும். எப்படி நாய்கள் வந்து ஒரு மான ரவுண்டு கட்டுற மாதிரி ரவுண்டு கட்டி அடிக்கும். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆக அப்ப ஆக டார்வின் சித்தாந்தம் ஒரு 5 நிமிஷத்தில் முடிச்சுக்கலாம். அப்புறம் அப்புறம் வாய்ப்பு விட்டதுன்னா நம்ம வந்து 12 மணிக்கு பேசலாம், இல்லை 2 மணிக்கு பேசலாம். இந்த 3:30 மணி வகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா அது அமெரிக்கக்காரங்க போட்டது. இப்போ அவங்க வாரத்தில் ஒரு நாள் வர்றதுனால நம்ம 4:30 மணி வகுப்பே வச்சுக்கலாம். அந்த வாரத்தில் ஒரு நாள் தான் வர்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த நேரம் ஒத்து வர மாட்டேங்குது. இன்னொருத்தர் இந்த ரவி பெருமாள் என்ன ஆனாருன்னு தெரியல. கிட்டத்தட்ட 15 நாள் ஆச்சு, அவர் வர்றதே இல்லை. அவருக்காக தான் 3:30 மணிக்கு நான் மாற்றணும். அவங்களாவது கனடாவிலிருந்து வந்து கரெக்டாக அது பதில் சொல்லிடுறாங்க, கரெக்டாக வந்துடுறாங்க. அவங்க அந்த நேரம் காலம் இருக்கிறதுனால வேணா அவங்க 8 மணிக்கு வந்துட்டு போகிறாங்க. அவங்க காலையில் பார்த்தீங்கன்னா 10 மணி 11 மணி ஆகும். எதோ வரல, சரி இருக்கட்டும், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த ஸ்வீடன்காரர் ஒருத்தர் வரேன்னு சொல்லி ஆ
அதே மாதிரி ஐயா, அதே மாதிரி தான் இன்னொரு தகவலு.
ஆ
இப்ப வந்து மானிலிருந்து ஒட்டகச்சிவிங்கி அதே மாதிரி ஊர்வனவற்றிலிருந்து தான் பறவை இனம் வந்ததுங்கிறதுக்கு ஒரு கனெக்டட் ஒரு பறவை ஒண்ணு இருக்குதுங்க.
ஆ, சொல்லுங்க.
அதாவது ஊர்வனவற்றிலிருந்து அந்த பறவைக்கு பேர் வந்து ஆர்கியாப்டெரிஸ் அப்படின்னு சொல்லி பேரு.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா, பாம்பாட்டமே பாம்பாட்டமே வானத்துல வந்து நெளிஞ்சு நெளிஞ்சு போகும்.
அருமை அருமை
ஆனா பறக்குங்க.
அருமை அருமை அருமை. ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஊர்வனவற்றுள் இருந்து தான் பறவை இனம் தோன்றியது அப்படிங்கிறது டார்வினுடைய இது.
அருமை அருமை அருமை.
அதுல வந்து பார்த்தீங்கன்னா, ஆர்கியாப்டெரிஸ்ங்கிற அந்த இத வந்து நான் எடுத்து போட்டு விடுறேன் பாருங்க. அது ஒரு தடவ நான் டவுன்லோட் பண்ணேன்.
ம், சரி.
அத நான் போட்டு விடுறேன் பாருங்க நம்ம குரூப்ல.
ஆ. அருமை.
ஆர்கியாப்டெரிஸ் பாம்பாட்டமே பாம்பாட்டமே நெளிஞ்சு நெளிஞ்சு போகும்.
சரிதான் சரிதான் சரிதான். ம்.
ஆனா பறக்கும்.
பறக்கும் பறக்கும் பறக்கும். ம்.
இப்ப இப்ப பறவையிலிருந்து பாலூட்டி வந்ததுக்கு உதாரணம் வந்து வௌவால்.
அருமை. அருமை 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 அருமை. பாலூட்டி இனத்தை சேர்ந்து விலங்காவும் அருமை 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 ஒப்புமை.
அது வந்து
ஆ, ஆ, ஆ.
பறவையிலிருந்து தான் பாலூட்டிகள் வந்ததுங்கிறதுக்கு இடைப்பட்ட உயிரினம் வந்து வௌவால். இந்த மாதிரி ஒவ்வொரு உயிரினத்தையும் இணைக்கக்கூடிய இன்னொரு உதாரணமான பறவைகளோ, ஊர்வனவோ எல்லாமே இருக்குதுங்க.
அருமை அருமை. ம்.
ஒன்றிலிருந்து ஒன்று தோன்றியதுக்கான இடைப்பட்ட உயிரினம்.
அதான்
அந்த மாதிரி
அருமை அருமை அருமை.
ஐயா சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா, அந்த சர்வைவல் ஆஃப் the fittest நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா?
ஒண்ணு.
சர்வைவல் ஆஃப் the fittest வரும்பொழுது அந்த கால மாற்றத்துக்கு தன்னைய தயார்படுக்கிறதுக்கு அடுத்த பரிமாணத்துக்கு நோக்கி போகுது.
ஆ ஆ. ம்
ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப இதே மாதிரி இருந்தா தன்னுடைய இனம் அழிஞ்சிரும்.
ஆ.
ஃபார் எக்ஸாம்பிள் மான் வந்து அப்படியே அழிஞ்சிரும். ஐயா சொன்ன மாதிரி இப்படியே இருந்தா அது அழியக்கூடிய ஒரு தருவாயில பாத்தீங்கன்னா அடுத்த ஜெனரேஷன் ஒரு பரிணாமம் வளர்ச்சிக்கு உட்பட்டதா இருந்தாதான் அதோட இனம் தப்பிக்கும் அப்படின்றதுக்காக அந்த இனமே பாத்தீங்கன்னா ஒரு வேறுபட்ட ஒரு சூழ்நிலைக்கு மாத்திக்குது.
ம். ஆ ஆ
அப்பனா மட்டும்தான் அந்த ஜம்ப் எடுக்குது. அந்த நேரத்துலதான் அந்த சர்வைவல் ஆஃப் the fittest ஆகுது.
ஆ.
ஜீனே மாறுது, டிஎன்ஏவே மாறுது, மூலக்கூறே மாறுது, மூலக்கூறே மாறி அமைக்குது.
ம் ம் ம். ஆமா ஆமா. ஆ.
அதே மாரி 6ஆம் அறிவுல இருந்து 7ஆம் அறிவுக்கு போனவங்களும் இந்த முனிவர்கள் சில உண்மையா கரெக்ட்டா ஃபாலோ பண்றவங்க, அந்த உடம்ப மறைக்கிறாங்க. சில இதெல்லாம் பண்றாங்க, செய்றாங்க. அப்ப அதுவும் இருக்கத்தானே செய்யுது அப்போ இல்லைங்களா?
ம் ம் ம். ஆமா, பரிணாம அததான் பரிணாமத்துல சரி சரி சரி.
இப்ப 7ஆம் அறிவு வரைக்கும் 7ஆம் அறிவு வரைக்கும் வந்துட்டு கன்ஃபர்ம்டா தெரியுது.
ஆமா ஆமா ஆமா.
ஓரளவுக்கு வந்து அந்த நிலைக்கு போனவங்கலாம் நமக்கு பார்க்கிறோம். சில இதுல வந்து பார்க்கிறோம். வீடியோலலாம் பார்க்கிறோம்.
ஆ, ஆமா ஆமா, சரிதான்.
அப்ப கரெக்ட்டு தான். ஆ.
ஆ. அப்ப
முயற்சி பண்ணணும். அப்போ நீங்க சொல்ற மாரி முயற்சி பண்ணணும். என்ன சாமி? அதான உண்ம.
ஆமாமா ஆமாமா.
முயற்சி பண்ணணும். ம்.
அதாவது ரெண்டே ரெண்டு தான் இருக்கு.
சுயமா முயற்சி பண்ணணும்.
ஆமா, ரெண்டே ரெண்டு.
ஆ.
நம்ம பாத்தீங்கன்னா இதுதான் பரிணாமத்தினுடைய உச்சகட்ட. மனிதன் தான் உச்சகட்ட உயிரினம். மனிதன் தான் உச்சகட்ட உயிரினம்.
ஆனா அது வந்து அந்த இனமே மாறுபாடு தருது. ஆனா மனிதன்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தனி மனிதனும் முயற்சி செய்யணும்.
ஆ.
அந்த இனமே மாறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
இது தனி மனிதன் முயற்சி பண்ணணும். அது வந்து மொத்த இனமா மாறும்.
மனிதனும் பாத்தீங்கன்னா அந்த ஜம்ப் எடுக்கணும்.
ஆ ஆ, மனிதன் ஜம்ப் எடுக்கணும். அது அடுத்த ஸ்டெப் எடுக்கணும். கரெக்டா சொல்றீங்க. அடுத்த ஸ்டெப் எடுக்கணும், அடுத்த ஜம்ப் எடுக்கணும். கரெக்ட் கரெக்ட், சரிதான் சரிதான் சரிதான். அதைத்தான் வந்து இவர், அவர் பேர் டாக்டர் ராதாகிருஷ்ணன், குடியரசுத் தலைவராக இருந்தார். அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த பிரம்மசூத்திரம்ங்கிற ஒரு நூலை வந்து ஆங்கிலத்தை, அதாவது சமஸ்கிருதத்திலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறார். அதில் அவர் எழுதியிருப்பாரு, மனிதன் என்பவன் மாறுபட்ட உயிரினம், அவன் மாறிக்கொண்டிருக்கிற உயிரினம், அவன் முடிவடையாத பரிசோதனை, முடிவடையாத பரிசோதனைங்கிறாரு. அவனுக்கு முடிவே கிடையாதுங்கிறார். அவன் மாறிக்கொண்டிருக்கிற உயிரினம்ங்கிறார். மாறிக்கொண்டிருக்கிற உயிரினம், முடிவடையாத பரிசோதனை, அவன் நினைத்தால் அடுத்த ஸ்டெப்புக்கு முன்னேற முடியும்னு எழுதுறாரு. Man has to take another step in his evolution. Man has to take another step in his evolution. மனிதன் மனிதன் அடுத்த படியை எடுத்து வைத்திருக்கிற தகுதி இருக்கிறது. மேன் ஹேஸ் டு டேக், அவன் எடுத்து வைக்க கடமைப்பட்டிருக்கிறான் அல்லது அடுத்தபடி எடுப்பதற்கான தகுதி இருக்கிறது அப்படின்னு எழுதுறாரு. எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்க. இப்ப நீங்க கரெக்டா வருது. இதை வந்து நாம சொல்லக்கூடிய அத்தனை செய்தியும் அவரு அந்த ராதாகிருஷ்ணன் வந்து ஒரே சுருக்கமா 2 வரியில எழுதிட்டார். அது மட்டும் இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, human body is a miniature of the universe எழுதுறாரு. இதுதான் நாம் ஏற்கனவே சித்தர்கள் சொல்றாங்க. அண்டங்கள் எப்படி அண்டங்களுக்கு ஆகாரம் தேவையில்லை, அதே மாதிரி இந்த பிண்டத்துக்கும் ஆகாரம் தேவை. எப்பொழுது தேவையில்லை? அறிவு முதிர்ச்சி வருகின்ற பொழுது. அதாவது 15 வயசுக்கு மேல யாருக்கும் ஆகாரம் தேவையில்லை. ஆனால் 15 வயசு வரைக்கும் உள் சுத்தம் செய்திருக்க வேண்டும். அங்கதான் இந்த முதல் விதியே வருது. அந்த தாய்ப்பால் குடிக்கிற பருவம் திருப்பி திருப்பி நம்ம சொல்றோம். தாய்ப்பால் குடிக்கிற பருவம் அது ஒண்ணும் செய்ய முடியாது. அதற்கப்புறம் அந்த 2 வயசுக்கு அப்புறம் அன்னப்பாதையை தூய்மை செய்கின்ற ராஜ பருவம், ராஜ உணவுகளை கொடுத்த அதை ராஜ உணவு, அப்புறம் தாமச உணவு, ராட்சச உணவுன்னு பிரிக்கிறாங்க. இந்த ராஜா மாதிரி வளர்த்துறான்னா என்ன தெரியுமா அர்த்தம்? கனிகளை கொடுத்து வளர்க்குறான்னு அர்த்தம். ராஜா மாதிரி வளர்க்கணும்னு அர்த்தம். அதுக்கு செலவாகும், கனிகள் வாங்குறதுக்கு செலவாகும். அந்த கனிகளை கொடுத்து தான் பெற்றோர்கள் அந்த குழந்தையை வளர்க்கணும். அது ஒரு 13 வருஷம் வளர்க்கணும். அதுக்கு உள் சுத்தம் பெற்றதுக்கு அப்புறம் அந்த பையன் பெரிய மனுஷனா மாறிடுறான். என்னவா மாறிடுறான்? பெரிய மனுஷன் என்ன தெரியுமா? சக்தியை அண்டத்திலிருந்து பெற்றுக் கொள்கின்ற மனுஷனா மாத்தான் பெரிய மனிதன் அர்த்தம். பெரிய மனிதன்னா வந்து திருப்போடு சாகிறது கிடையாது. பெரிய மனிதன்னா விண்வெளி சக்தியில வாழுகின்ற மனிதனாக மாறுகிறான். இதுதான் இந்த 20ஆம் பாடத்துல இருக்கு. 20ஆம் பாடத்தை ஒரு தடவை பாருங்க. 20ஆம் பாடத்தை ஒரு இடத்துல எடுங்க. இவரு திருலோகச்சந்தர் 20ஆம் பாடத்தை எடுத்து ஒரு பார்வை பாருங்க. இந்த மனிதனை வந்து டக்கு டக்குன்னு பிரிச்சிருப்பாரு. இப்படித்தான்.
சரிங்கய்யா.
ம்
கரெக்ட். மனிதன் மட்டும்
ம்
6வது அறிவுடன் வாலில்லா குரங்குகளிடமிருந்து தோன்றினான்.
ஆ
பின்னர் அறிவின் வலிமை அதிகமாக 6வது அறிவையும் கடந்து 7வது அறிவை எட்டி பிடிக்கும் யோகிகள் இயற்கையாகவே தோன்றினார்கள்.
ஆ. அப்ப ஏழாம் மாதிரி வெட்டி பிடிக்கும் யோகிகள் இயற்கையாகவே.
கரெக்ட். இப்ப சொன்னது அதான் புரியுது.
இங்கதான் நேச்சுரல் செலக்ஷன் வருது. இங்கதான் natural selection is a mechanic.
ஆ, ஆ, ம்.
இங்கதான் நேச்சர் செலக்ஷன் வருகிறது. இயற்கை தேர்வு முறை இங்கதான் வருது. நேச்சர் செலக்ஷன் இங்கதான் வருது. அதான் இயற்கையாகவே தோன்றினார்கள். அப்போ அந்த ஒரு கூட்டத்தையே உற்பத்தி பண்ணும். ஒரு அதாவது சிலது வந்து அழித்து போகும், தப்பி பிழைப்பதை வந்து தப்பித்துக் கொள்ளும். அந்த கடுமையான விதிகளை பின்பற்றாத பொழுது இயற்கை அவங்களே சாகடிச்சிடும். இயற்கை என்ன பண்ணும் அவங்கள? கடுமையான விதிகள்.
கீழ இழுத்துரும்.
நீங்க அந்த இங்கிலீஷ் சாகடிச்சிடும்.
கீழ இழுத்துரும்.
என்னது?
ம். அதான் முடிச்சிறேன்.
கொன்னு கொன்னுப்புடும் கொன்னுப்புடும்.
கீழ எங்க கொண்டு போய் இழுத்து விடும்னே தெரியாது.
சாகடிக்கிறோன்னு சொல்லுங்க, சாகடிச்சிரும்.
சாகடிச்சிரும்.
என்னது அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
ஓட தெரியலன்னா அப்புறம் சிங்கத்துக்கு இரையாக வேண்டியதுதான்.
அதாவது இந்த உடலை எடுத்து அடுத்த பரிமாணத்துக்கு போகிறதுக்காக நம்மள வச்சு ஒரு சோதனை கூடமா அது பயன்படுத்திக்குது. நம்ம அதை எடுத்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியுமா? ஓகே, இது தோத்து போச்சு அப்படின்னு முடிவு கட்டிட்டு அது கீழே விழுத்து விட்டுறோம்.
ம்
அவ்வளவுதான். வேற என்ன பண்ண முடியாது அதால? வேற எதுவுமே பண்ண முடியாது.
சாகடிச்சிடும். அதுக்கு பேரு சாகடித்தல்னு பேரு. அதை வந்து சொற்களை வந்து மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும். சாகடிச்சிருன்னு சொல்ல வேண்டியதுதான். எவனுக்கு புரிஞ்சா புரியட்ட என்ன, உங்களுக்கு புரிஞ்சா சரி. அது என்ன போய் பாலிசா பேசிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கறேன். அது என்ன மென்மை வேற? சாவடிக்கிறதா நான் ஒரே சாவடிக்குன்னு வேணும்.
ஏதோ சோசியலி பொலைட்டுன்னுவாங்க. ரொம்ப பொலைட்டா பேசிக்கும்.
என்ன சோசியல் பொலாயிட்டு பேசுறது? என்ன முட்டாள்தனமா பேசிட்டு இருக்க முடியாது. தப்பிச்சு போறதுக்கு கடைசி ஃபைனல் இது என்னது? மவனை வாத்தியார் கேட்பாரு, கொன்னே போடுவேன் பாரு. மவனை தாண்டே இல்லையாடா அப்படிம்பாரு. தானே வந்து சாகுடாம் பாரு. அதே தான். என்ன போய் யாரை காப்பாத்த போறீங்க இங்க? இப்ப இனியன்னு சொல்லி திருந்த போறாங்களா? நான் 25 என் குடும்பமே திருந்த.
அந்த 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 வாழ்வா சாவா அப்படின்ற நேரத்துல மட்டும்தான் அந்த ஜம்ப் எடுக்குது பாருங்க. அந்த கடைசி இது வந்து சர்வைவல் ஆஃப் the fittest.
ஆ
நீங்க அந்த ஒரு வேர்டு பார்க்கும்போது தான் எனக்கு புரிஞ்சது. ஓஹோ, சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்னு வரும்போது தான் ஒரு ஒரு இனமுமே அடுத்த இனத்துக்கான, ஃபார் எக்ஸாம்பிள் அந்த மீன்ல இருந்து பாத்தீங்கன்னா முதல்ல தன் மீன்ல இங்க நம்ம மீன்ல தண்ணிக்குள்ளேயே இருந்தா நம்மளோட இனம் எப்படியோ அழிஞ்சிரும், இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொன்னதான் அந்த தண்ணியில இருந்து தவளையா மாறிச்சு.
ம் ஆ
தண்ணியிலயும் இருக்கும் தரையிலயும் இருக்கக்கூடிய ஒரே இது பாத்தீங்கன்னா ஆம்பிபியன்ஸ் நம்ம சொல்றோம்.
ஆமா
அப்போ அந்த ரெண்டும் அல்லாத ஒரே ஒரு அந்த பருவமா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த மீன்ல இருந்து தரைக்கு வரணும் இல்லையா, அந்த ஒரு ஜம்ப் எடுத்தது பாத்தீங்களா?
ஆமா
ஃபர்ஸ்ட் ஒரு
ஆ
மீன் வந்து அந்த ஜம்ப் எடுத்தது பாருங்க அந்த மாற்றத்துக்கு.
ஆமா அதே ஜம்பா. அருமை அருமை. ஆமா. ம்
அதுக்கப்புறம் அதை பார்த்து அடுத்த மீன்கள் எல்லாம் ஜம்ப் பண்ண ஆரம்பிக்கும்.
ம் அதே தான் அதே தான் அதே தான். சரி, அருமை அருமை. இவர் புரிஞ்சுட்டா சரி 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 சரி. நான் சரி. ம் அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா முதலாவதாக அதே மாதிரி மூளை எப்படித்தான் சிந்திக்கும். மூளை எப்படி இல்லைங்க, மூளை வந்து இன்ன வரைக்கும் யாரும் புரிஞ்சுக்க முடியல. அது 200வது மூலத்தினுடைய 13வது கணத்தை கண்டுபிடிப்பதற்கான போட்டி நடக்குது. அது பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த லெம்மாயர் ஒரு விஞ்ஞானி, அது வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி வந்தது. நியூட்டன் சயின்ஸ் ஒரு குழுன்னு சென்னையில் இருக்குது. அந்த கட்டிங்ஸ் என்ன பேப்பர் கட்டிங் வச்சு நீ கூட அதை வந்து என்ன பண்ணிருக்க, ஜெராக்ஸ் அது போட்டோ எடுத்து உங்களுக்கு அந்த தமிழில் போட்டிருக்கேன் பாருங்க. குவாண்டம் பாய்ச்சலில் மூளை வளர்கிறது, குவாண்டம் பாய்ச்சலில் பரிணாமம் ஜம்ப் ஆகுது. இது என்ன பண்ணாங்க கேட்டீங்கன்னா, இந்த பிரான்ஸ் அது ஒரு கணக்கு மனக்கணக்கில் போடுறாரு. அதை வந்து கம்ப்யூட்டர் வந்து அந்த காலத்துல இப்போ ஸ்பீடு கம்ப்யூட்டர் சொல்லுவாங்க. இப்போ வந்து எந்த computer, fast computer, super computer சொல்லக்கூடிய அந்த கம்ப்யூட்டர் எடுத்துக்கொண்டுகின்ற நேரம் வந்து பார்த்தீங்கன்னா, எடுத்துக்கொள்ளுகின்ற நேரம் 84 வினாடி 85 வினாடி எடுக்கும். ஆனால் இவர் அந்த லெம்மாயருங்கிற ஒரு அந்த கணக்கு மேதை 72 வினாடியில் கண்டுபிடித்து சொல்லிவிட்டார். அப்படின்னா பயங்கர ஸ்பீடு. அதாவது சொல்லவே அதை லைட் ஸ்பீடில் அந்த மூளை வேலை செய்யுது. என்ன ஸ்பீடு வேலை செய்யுது? லைட் ஸ்பீடில் வேலை செஞ்சு 72 வினாடி நேரத்தில் கண்டுபிடிச்சு கொடுத்தார். அப்ப பயங்கரமான பாராட்டு. அப்ப அந்த விஞ்ஞானிகள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அது மூளை திறன் கிடையாது, மூளை ஜம்ப் ஆகி விட்டதுங்கிறாரு. மூளை பயங்கரமா ஜம்ப் ஆகி அழுத்தம் கொடுக்கறப்ப அவ்வளோ ஸ்பீடில் சிந்திக்குது. பரிணாம வளர்ச்சின்னு சொல்றதை விட ஜம்ப்புங்கிறாரு, அடுத்த ஜம்ப்புக்கு போகுதுங்குது அப்படின்னு ஓங்கி கட்டிக்கிறாங்க. அது விஞ்ஞானிகளுடைய அருமையான கட்டுரை. அந்த கட்டுரை நான் வச்சிருக்கேன், அதை கொண்டு படிச்சு பார்த்துருங்க. ஆக இந்த ஸ்பீடு அடுத்த ஜம்புக்கு போறது தான், வெறுமனே வளர்ச்சின்னு சொல்றதை விட அது ஸ்பீடா போகுது. ஸ்பீடா போய் அந்த வேகத்துல கம்ப்யூட்டர் முறியடிச்சிட்டாரு அவரு. இப்ப வந்து குவாண்டம் கம்ப்யூட்டர் வந்துருது. குவாண்டம் கம்ப்யூட்டர் பாத்தீங்கன்னா 1 போட்டு 100 சைபர் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. 1 போட்டு 100 சைபர் போட்டால் எத்தனை ஆண்டுகள் ஆகுமோ அத்தனை ஆண்டுகள் யோசிச்சு செய்ய வேண்டிய முடிவை வந்து கிட்டத்தட்ட 2 நிமிஷத்துல 3 மாசத்துல சேர்த்து 2 நிமிஷத்துல 3 நிமிஷத்துல முடிச்சு கொடுத்துருது. அது 1 போட்டு 20 சைபர் 30 சைபர் போட்டு எத்தனை ஆண்டு வருமோ அத்தனை ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளுகின்ற நேரத்தை வெறும் 5 நிமிடத்தில் கண்டுபிடித்து கொடுக்கிறது. இன்னும் கண்டுபிடிச்சிருவாங்க, ஒரு நிமிஷத்துலேயே வந்துடும். அப்ப எத்தனை ஆண்டு மிச்சம்? பல லட்சம் கோடி ஆண்டு மிச்சமாகுது. அப்படி என்ன ஸ்பீடுன்னு பாருங்க. அது அப்ப வந்து ஒய்ஃபிங்கில் பார்த்தா ஒய்ஃபி கீஃபி எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லாம இந்த மனக்கணக்கு, எதுவுமே இல்லாம அந்த மனக்கணக்கு இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர்ல வந்துட்டு வந்துட்டு வந்தாச்சு. இப்ப குவாண்டம் கம்ப்யூட்டர் வந்து இப்ப 50 கோடி 60 கோடி சொல்றாங்க. இப்ப அதை வந்து மலிவா கொண்டு வரக்கான கண்டுபிடிப்பு அது வந்து கூடிங்களை தான் பண்ண முடியும். ஆனா நம்ம உடம்பு தான், நம்ம உடம்பு சூப்பர் காம்பு. நாம் அதெல்லாம் வந்தாலுமே மனித குலத்துக்கு என்ன பையன்னு பார்க்கணும், மலிவா இருக்கணும். மலிவா இருந்து நமக்கு நம்ம தப்பிச்சு தான் போகணும். இனிமே இந்த வெள்ளைக்காரன் நம்பிட்டு இருக்க முடியாது. வெள்ளைக்காரனுடைய இந்த ராக்கெட்டையோ வெள்ளைக்காரனுடைய ஹெலிகாப்டரையோ வெள்ளைக்காரனுடைய கண்டுபிடிச்சு வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நாடு நாசமா தான் போகும். எந்த பூகம்பத்தை நிறுத்த முடியாது, எந்த புயலையும் நிறுத்த முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. பெட்ரோல் டீசல் செலவாயிட்டே இருக்குமே தவிர இவர்கள் கண்டுபிடிப்பதால மனித குலத்துக்கு எந்த நன்மையும் இல்லை. இப்ப சைனாக்காரர் நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்கிறா, பிஒய்டி காருங்கிறா, என்ன கண்டுபிடிச்சு என்ன பிரயோஜனம்? ஆரோக்கியத்துக்கு என்ன வழி? பசி தாகத்தை கட்டுப்படுத்த முடியுமான்னு கேட்கறேன். பசி தாகத்தை கட்டுப்படுத்த முடியறதான் பரிணாம அறிவியல். 15 வயசுக்கு மேல எல்லாரும் கட்டுப்படுத்தி ஆகணும். 15 வயசுக்கு மேல எல்லாரும் 15 கட்டுட்டுனா மரண அடி தான்.
எல்லாருமே கட்டுப்படுத்தணும்.
என்னது?
மரண அடிதான்.
மரணம் போய் சாக வேண்டியதுதான். யாரும் கேட்க முடியாது, யாரும் கேட்க முடியாது. இயற்கை கொண்டு போடுதுங்க. நீ என்ன வாத்தியாராவது முதலமைச்சராவது டாக்டராவது அது பாட்டு கொண்டு எடுத்துட்டு போயிடும். அரைங்குறையுமே தெரியாம செஞ்சாங்கன்னா சாவுதான். தெரிஞ்சும் கரெக்டா போகணும். தெரிஞ்ச வழியில தெளிவாக தெளிவாக ஒவ்வொரு அடி நிதானம் எடுத்து எடுத்து மேல போனீங்கன்னா வெற்றி அடைஞ்சிரும். அதெல்லாம் பெரிய கஷ்டப்படுத்துறது இல்லை. உணவு பழக்கத்தை மாத்துறது, தூய தண்ணீரை சொல்லுது, காற்றை சொல்லுது, வேலை முடிஞ்சு போச்சு. அப்ப கரெக்டா வருது. சரியா? யோசனை பண்ணுங்க. மறுபடியும் நம்ம 2 மணிக்கு பேச, 12 மணிக்கு வச்சுக்கலாம்னா வச்சுக்கலாம், இல்லை 2 மணிக்கு வச்சுக்கலாம்.
ஓகே.
சரியா? என்ன 12 மணிக்கு முடிஞ்சா வாங்க. சரியா? நன்றி, வணக்கம்.